அதாவது பிரபஞ்சத்திலேயே ஃபாஸ்டஸ்ட் லைட் ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் லைட்டை விடவுமே ஃபாஸ்ட்டாக பல Galaxies மூவ் ஆகுதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? என்னடா சொல்கிற, லைட் ஸ்பீடுக்கு வந்து எலக்ட்ரானாலேயே போக முடியாது, லைட்டோட ஸ்பீடு எப்படி Galaxies போகும்னு கேட்குறீங்களா? அதாவது ஸ்பேஸில் வந்து பார்ட்டிகல்ஸ் மூவ் ஆகும் பாருங்கள். அந்த ஸ்பேஸில் மூவ் ஆகிற பார்ட்டிகல்ஸ்னுடைய ஸ்பீடு லிமிட்டு தான் light speed limit. Suppose ஸ்பேஸே move ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஸ்பீடு லிமிட் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கங்க, Galaxies மூவ் ஆகலை, கேலக்ஸிஸை சுற்றி இருக்கிற ஸ்பேஸே சேர்ந்து மூவ் ஆகுது. நம்ம பிரபஞ்சத்தோடைய மையப்புள்ளி கிடையாது. ஆனால் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம மையப்புள்ளின்னு வச்சுக்கோங்க. நம்மளை தாண்டி டிஸ்டன்ஸ் ரொம்ப தூரம் போக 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 வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கேலக்ஸிஸ்லாம் எவ்வளோக்குள்ளோ தூரமாக இருக்கோ அவ்வளோக்குள்ளோ வேகமாக ரெசீட் ஆகிறத நம்மளால் பார்க்க முடியும். நம்ம ஹேர்லைன் கூட அப்படி ரெசீட் ஆகுமான்னு தெரியாது. ஆனால் லைட் ஸ்பீடு லிமிட்டை தாண்டி பல Galaxies வந்து நம்மளை விட்டு பயங்கர ஃபாஸ்ட்டாக ரெசீட் ஆகிறத வந்து பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் அப்சர்வேஷன்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த ஃபிசிக்ஸு சயின்ஸு சட்டத்திட்டம்லாம் பிரபஞ்சத்துக்கு உள்ளே தாண்டி தங்கம், பிரபஞ்சத்துக்கே கிடையாதுன்னு பிரபஞ்சம் நம்மக்கிட்ட சொல்லுது. அதாவது நம்ம கற்பனை பண்ணி பார்க்குற லெவலுக்கு பிரபஞ்சம் கோளாறுன்னு சொல்லி மனுஷன் நினைக்கிறான். அதுதான் மிகப்பெரிய தவறான விஷயம். நம்மளால் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத அளவுக்கு பிரபஞ்சம் கோளாறானதுன்றதை நம்ம ரியலைஸ் பண்ணணும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இது போல் பல சயின்டிஃபிக் ஃபேக்ட்ஸ் இன்ட்ரெஸ்டிங்காக கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.